இன்னைக்கு ஆச்சி சமையலில் நம்ம பெட்டி கடையில் வாங்கி சாப்பிட்ற ஒரு ரூபா முறுக்கு வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த recipe செய்கிறதுக்கு நிறையா எண்ணெய் தேவைப்படாது. இதை பிகினர்ஸ் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதை வந்து நம்ம குழிப்பணியார கல்லில் தான் இந்த முறுக்கு செஞ்சு நம்ம எடுக்க போகிறோம். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் மைதா மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். சின்ன சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுலேருந்து 1.5 உலக்கு போல் மாவை அளந்துட்டு காட்டன் துணி அப்படி இல்லைன்னா வெள்ளை வேஷ்டியில் சேர்த்துடலாம். கிராம் கணக்குக்கு 300 கிராம். இப்போ அதில் காமிச்சிருக்க மாதிரி சின்ன பேக் மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை இப்போ இட்லி பாட்டில் சேர்த்து 15 நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். 15 நிமிஷம் போல் வெந்து வரட்டும். மைதா மாவு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். இதை ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுறலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிடலாம். அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு. உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக போட தெரியும் அப்படின்னா இதுலேயே டேரெக்டாக சேர்த்து மாவு கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் உப்பு சேர்த்துக்க போகிறேன். இதை கரைச்சி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு வந்து ஒரு கல் கூட இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மாவோட சேர்த்து நம்ம கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உப்பு தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்குக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ முறுக்கு குழல்ல சேர்த்துட்டு சின்ன சின்ன முறுக்கா பட்டர் ஷீட் அப்படி இல்லைன்னா தட்டில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிகினர்ஸில் தாராளமாக இந்த recipe வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து குழிப்பணியார கல்லில் தான் வந்து நம்ம இந்த முறுக்கு பிழிஞ்சு எடுக்கிறோம். முறுக்கு எல்லாமே புழிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ எண்ணெயில் சேர்த்து பொரிச்செடுக்க வேண்டியதுதான். நான் வந்து குழிப்பணியார கல்லில் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நிறையா எண்ணெய் தேவைப்படாது. ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பிகினர்ஸ் முறுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராகவும் வரும். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். முறுக்கு இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி செய்யும்போது நிறையா எண்ணெய் தேவைப்படாது. அவ்வளோதான், நம்மளோட மைதா மாவு முறுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.